Good evening, Tamil Bible club. நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா, கலாத்தியர் 6வது அதிகாரம், அதாவது ஒருவருக்கொருவர் உதவுக. சகோதர சகோதரிகளே, உங்கள் குழுவில் உள்ள ஒருவன் தவறு செய்யலாம். ஆவிக்குரியவர்களாகிய நீங்கள் அவனிடம் போக வேண்டும். அவன் நல்ல வழிக்கு வர சாந்தத்தோடு உதவ வேண்டும். இப்போ நம்ம தான் வந்து ஸ்பிரிச்சுவல் பிரதரன், ஸ்பிரிச்சுவல் பிரதர்ஸ், அதாவது ஆவிக்குரிய என்னது கிறிஸ்துவுக்குள் இருக்கும் மனிதர்கள், கிறிஸ்துவுக்குள் இருக்கும் சகோதரர்கள் ஆகிய நாம், நம்மளுடைய நண்பன் இன்னொரு ஒரு கிறிஸ்டியன் திரும்ப திரும்ப ஒரு பாவம் தெரிஞ்சுக்கிட்டே செய்கிறேன்னா ஃபஸ்ட்டு நம்ம அவனை போய் மீட் பண்ணணும். That's first point. ரெண்டாவது பாயிண்ட்டு, சமாதானத்தோடும் சாந்தத்தோடும் அவனை கன்வின்ஸ் பண்ணணும், அவன் மனசை மாற்றணும். டேய், நீ பண்ணுறது வந்து தப்புடா அப்படின்னு சொல்லி என்னது சாஃப்டாக, அமைதியாக, சாந்தத்தோட, டீசெண்டாக, கம்ஃபர்டபுளாக அவனுக்கு சொல்லி கொடுக்கணும். டேய், நீ எல்லாம் ஒரு கிறிஸ்டியனாடா, நீ எல்லாம் வேஸ்ட்டுடா, உன்னால் எல்லாவனுக்கும் அவமானம்டா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம அப்ரோச் பண்ணவே கூடாது. ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்டில் எப்பயுமே வந்து சாஃப்டாக, சாந்தத்தோட, சாந்தமாக, சமாதானமாக, அதாவது ஒரு ஃபிஷ்ஷிங், அதாவது ஒரு மீனை பிடிக்கிறதுக்கு ஒரு நெட்டு இருக்கும் பார்த்தீங்களா, நெட்டு, நம்ம நெட்டை விடுறோம் பார்த்தீங்களா கடலுக்குள்ளே, அந்த நெட்டெல்லாம் கிழிஞ்சிருச்சுன்னா அந்த நெட்டை வந்து நம்ம சாஃப்டாக தைக்கிறோம் பார்த்தீங்களா, அது மாதிரி வந்து என்னது நம்ம தவறாக நம்மளுடைய பிரதர் அல்ல நமது சிஸ்டர் வந்து தவறாக ஒரு விஷயங்கள் திரும்ப திரும்ப தெரிஞ்சும் பண்ணுறாங்க, கிறிஸ்டினா இருந்தும் பண்ணுறாங்கன்னா வந்து அந்த மேட்ரை வந்து நம்ம சென்சிட்டிவாக சாஃப்டாக டீல் பண்ணணும். ஏன்னா ஒரு விஷயம் என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, அதாவது பாவம் அப்படிங்கிறது வந்து தெய்வீக எல்லைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து தாண்டது தான் வந்து பாவம் செய்கிறது. ஸோ அதனால் வந்து ஆவிக்குரிய பிரதர்ஸ் அல்ல ஆவிக்குரிய சகோதர சகோதரிகள் ஆகிய நாம் இதை வந்து என்னது இதுக்குரிய சாஃப்ட் ஆன டீலிங், இதுக்குரிய போலீஸே என்னது நம்ம தான். இப்போ ரோட்டில் ஒருத்தர் லைசன்ஸ் இல்லாமல் வண்டி ஓட்டுறான்னா அதுக்கு வந்து இப்போ கவர்மெண்ட் போலீஸ் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அது மாதிரி கிறிஸ்டியன்ஸ் வந்து என்னது பாவத்துக்கு எதிராக உள்ள போலீஸ். ஆனால் நம்ம அந்த போலீஸ் மாதிரி நம்ம வந்து முரட்டுத்தனமாக இருக்கக்கூடாது, சாஃப்டாக வந்து நம்ம ஹேண்டில் பண்ணணும். ஏ தம்பி, எனக்கு புரியுது, உன் கஷ்டம் புரியுது, நம்ம யாருமே பர்ஃபெக்ட் கிடையாது, எனக்கு ஒரு குறை இருக்குடா, உனக்கு ஒரு குறை இருக்குடா, நான் இந்த குறையில வந்து போன வருஷத்தை விட நான் வந்து 50% நான் குறைச்சிட்டேன்டா, ஆனால் உன் குறை வந்து கொஞ்சம் கூடுற மாதிரி இருக்குடா, கொஞ்சம் பார்த்துருந்துக்கோ. இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையில் அவரோட நியாய தீர்ப்பு நாளில் அவர் சும்மா விட மாட்டாருடா. ஏன்னா நம்ம வந்து உண்மை தெரிஞ்சுக்கிட்டுமே நம்ம பாவம் செஞ்சால் நமக்கு வந்து அதற்குரிய பனிஷ்மெண்ட் வந்து இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும்டா அப்படின்னு வந்து நம்ம டீசெண்டாக பேச வேண்டியது நம்ம கடமை.
உங்களுக்கு சுமையாக இருக்கும்போது ஒருவருக்கொருவர் உதவி செய்து கொள்ளுங்கள். நீங்கள் இதனை செய்யும் போது கிறிஸ்துவின் ஆணைகளுக்கு உண்மையாகவே கீழ்ப்படுகிறீர்கள். ஸோ லா ஆஃப் கிரைஸ்ட் தான் என்னது? கிறிஸ்துவின் ஆணைகள். லா ஆஃப் கிரைஸ்ட்னா கிறிஸ்து நமக்கு சொல்லி கொடுத்த எல்லா டீச்சிங்ஸும். அதாவது நம்ம எவனா, அதாவது ஒருத்தன் நம்மளை அரைஞ்சிட்டானா வந்து மறு கன்னத்தை காட்டுறது, இல்லை வந்து எவனாவது நம்மளை அசிங்க அசிங்கமாக திட்டுறானா அவனுக்கு என்னது அன்பு கொடுக்கறது. இந்த மாதிரி ஏகப்பட்ட டீச்சிங்ஸ் கிறிஸ்து நமக்கு சொல்லி கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா? அதெல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்காக என்னது மற்றவங்கள என்னது நம்ம என்கரேஜ் பண்ணணும். இந்த பாவத்தை விட்டு உன்னால் கண்டிப்பாக வெளியே வர முடியும்டா, நானே இந்த பாவத்தை விட்டு வெளியே வந்துட்டேன், நீ அந்த பாவத்தை விட்டு வெளியே வர முடியாதா அப்படின்னு சொல்லி வந்து என்னது என்கரேஜ் பண்ணணும். என்கரேஜ் வந்து ஒரு முக்கியமான ஒரு gift of the Holy Spirit. அதாவது பரிசுத்த ஆவியானவர் கொடுத்த பல கிஃப்டில் அது ஒன் ஆஃப் the gifts. முக்கியத்துவம் இல்லாத ஒருவன் தன்னை பெரிதும் முக்கியத்துவம் கொண்டவனாக நினைத்து கொள்வானே ஆனால் அது தன்னைத்தானே முட்டாளாக்கி கொள்ளும் காரியமாகும். ஒரு சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா வந்து நான் வேற லெவல்டா, மற்றவனுங்களுடைய குறைகள் அவனுக்கு கஷ்டங்கள்லாம் வந்து பார்க்கறதுக்கெலாம் எனக்கு நேரம் கிடையாது, நமக்கு வேற லெவல் நமக்கு மினிஸ்ட்ரி, இதெல்லாம் நான் பார்த்துட்டு இருக்க முடியுமாடா எனக்கு இருக்கிற வேலையில் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் தன்னைத்தானே என்னது தூக்கி தூக்கி நின்று பேசிகிட்டு இருந்தானா வந்து அவன் கடைசியில் முட்டாளாதான் ஆவான் அப்படின்னு சொல்லி பவுல் சொல்றார். ஒருவன் தன்னை மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்க்க கூடாது, அவனவன் தனது செயல்களை சீர்தூக்கி பார்ப்பானாக, பிறகு அவன் தன்னால் செய்ய முடிந்த காரியங்களை பற்றி பெருமைப்பட்டு கொள்ள இடம் இருக்கும். கம்பேரிசன், அதாவது நம்ம செய்கிற பாவங்களையும் மற்றவங்க செய்கிற பாவங்களையும் கம்பேர் பண்ணாமல், முன்னாடி நான் எவ்வளோ மோசமானவனாக இருந்தேன், அதை விட நான் வந்து எவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் வந்திருக்கேன் பரிசுத்த ஆவியானவரின் துணையோடு. அதாவது அவர் நம்மளை புனிதப்படுத்துறாருல பரிசுத்த ஆவியானவர், அவருடைய துணையோடு நான் இவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் என்னுடைய லைஃப்பில் வந்திருக்குல்ல, அந்த ஒரு என்கரேஜ்மெண்ட்டை வந்து நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்கணும். எப்பயுமே வந்து நம்ம மற்றவங்களை விட பெட்ரு அப்படின்னு சொல்லி ஒரு தாட் என்றைக்குமே வரக்கூடாது. ஏன்னா ஜீசஸே சொல்லியிருக்கார், நிறைய பேர் வந்து லாஸ்ட்டில் இருக்கிறவங்க வந்து என்னது கடைசியில் அவங்க ஃபர்ஸ்ட்டில் இருப்பாங்க, நிறைய பேர் ஃபர்ஸ்ட்டில் இப்போ இருக்கிறவங்க கடைசியில் லாஸ்ட்டில் இருப்பாங்க. இப்போ சமீபத்தில் கூட ஒருத்தர் சொல்லியிருந்தார் யூடியூப்பில் வந்து, இப்படி வந்து 20 வருஷமாக ஒருத்தர் வந்து பைபிள் டீச் பண்ணிகிட்டு இருந்திருக்காராம். அதில் கடைசி 7 வருஷம் யூடியூப்லேயும் பைபிள் டீச் பண்ணியிருக்காராம். இப்போ வந்து அவர் கிறிஸ்டியன் இதை விட்டே வெளியே வந்துட்டாராம், அன்பிலீவர் ஆயிட்டார் கம்ப்ளீட்டாக. வந்து என்னது பைபிளை தூக்கி எரிஞ்சாச்சு, பைபிளுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை, அவ்வளோதான், நான் இந்த கிறிஸ்டியன் இதை விட்டே நான் வெளியே வந்துட்டேன் அப்படின்னு 20 வருஷம் சொல்லி கொடுத்த ஒரு டீச்சர். அதனால் இதெல்லாம் பார்க்க எவ்வளோ ஷாக்கிங்காக இருக்குது பார்த்தீங்களா? அதனால ஜீசஸ் சொன்னது வந்து எப்படி எவ்வளோ உண்மையாக இருக்குது பார்த்தீங்களா? அவர் ஆரம்பத்தில் அவர் ஃபஸ்ட்டில் இருந்திருப்பார், இப்போ பாருங்கள் அவர் லாஸ்ட்டில் இருக்கார். ஸோ என்றைக்குமே வந்து நம்ம மற்றவங்களை விட பெட்டர் அப்படின்னு சொல்லி நினைக்கவே கூடாது. என்றைக்குமே நம்ம நினைக்கக்கூடாது. சப்மிட் ஒன் டு அனதர் வந்து ஒரு சர்வ் பண்ணணும். அந்த சர்விங் மைண்ட் செட் இருக்கணும். தம்பி உனக்கு நான் என்ன செய்யணும், அக்கா உனக்கு நான் என்ன செய்யணும், இல்லை ஒருத்தவங்க வந்து ஹேண்டிகேப்டாக இருக்காங்கன்னா உங்களை நான் எப்படி ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்து என்னது அந்த அன்பு பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கொடுக்கும். அதாவது ஆவிக்குரிய கனிகள் இருக்குது பார்த்தீங்களா, love, joy, peace, self control அப்படின்னு சொல்லி எத்தனையோ இது இருக்குது பார்த்தீங்களா. அந்த அன்பு வந்து நம்ம என்னது மற்றவங்ககிட்ட நம்ம கொடுக்கணும். அப்போ தான் வந்து என்னது அந்த பரிசுத்த ஆவியானவரின் கனிகளின் மூலமாக நமக்கு நித்திய வாழ்வு கிடைக்கும். அந்த பரிசுத்த ஆவியானவரின் கனி இருந்தால் மட்டும்தான் நமக்கு நித்திய வாழ்வு. அதனால தான் இந்த கனிகள் மிக மிக முக்கியம். கனி இல்லாத மரங்கள் வெட்டப்படும் அப்படின்னு சொல்லி, வெட்டி அக்கினியில் போடப்படும் அப்படின்னு சொல்லி என்னது பைபிளை நமக்கு கொடுத்துருக்கு. ஒவ்வொருவனும் தன் பொறுப்புகளை ஒப்புக்கொள்ள வேண்டும். சபையில் இல்லை வந்து மிஷன் ஃபீல்டில் இல்லாட்டி வில்லேஜில் இல்லாட்டி நம்மளுடைய ஒர்க் பிளேஸில் எல்லா இடத்துலையும் என்னது நம்ம ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, நமக்குன்னு ஒரு ஒர்க்கு நம்ம கண்டிப்பாக வந்து எடுத்து செய்யணும். அது பாஸ்டர் பார்த்துப்பாரு, அது சீனியர் எவாஞ்சலிஸ்ட் எடுத்துப்பாரு, அது பாஸ்டர் மகன் பார்த்துப்பாரு, நமக்கு என்னப்பா, நமக்கு சர்ச்சுக்கு வந்தோமா காணிக்க போட்டோமா போனோமான்ற மாதிரி இருக்கவே கூடாது. நம்ம எந்த ஏஜ் குரூப்பில் இருந்தாலும் சரி நமக்குன்னு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி கண்டிப்பாக நம்ம எடுத்து செய்யணும். ஒருவேளை சர்ச் ஃபங்க்ஷன்ஸுக்கு நம்ம சாப்பாடுக்கு நம்ம ஸ்பான்சர் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை சர்ச்சில் ஏழை மனுஷனுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணுன்னாலும் சரி, இல்லை வந்து வில்லேஜில் நம்ம ட்ராக்ஸ் கொடுக்கணுன்னாலும் சரி, ஏதாவது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம நமக்குன்னு கண்டிப்பாக எடுத்து வைக்க வேண்டும். கடைசியில் நம்ம தான் கணக்கு கொடுக்கணும் ஜீசஸ் கிட்ட. வேத வசனத்தில் போதிக்கப்படுகிறவன் போதிக்கிறவனுக்கு எல்லா நன்மைகளையும் பங்கு வைத்து கொடுப்பானாக. இப்போ நம்ம சர்ச்சில் வந்து சப்போஸ் நம்ம பாஸ்டர் வந்து ரொம்ப மிடில் கிளாஸாக இருக்கார், கஷ்டப்படுறாருன்னா வந்து அது எதனால் அவர் கஷ்டப்படுறாருன்னா வந்து என்னது அவருடைய பாஸ்டோரல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அவர் கரெக்டாக செய்கிறதுனால வந்து என்னது அவர் கஷ்டப்படுறார். முக்கால்வாசி மேக்ஸிமம் உண்மையிலே ஒரு பாஸ்டர் வந்து புவராக இருக்கார், அவர் கஷ்டப்படுறார் ஃபைனான்ஷியலாக வந்து ரெண்டு வகையாக இருக்கலாம். மேபி வந்து அவருக்கு பணம் ஹேண்டில் பண்ண தெரியல, மேனேஜ் பண்ண தெரியல அப்படியும் ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனால் மெஜாரிட்டி ஆஃப் the இது பவுல் என்ன சொல்கிறாருன்னா வந்து இந்த பாஸ்டர்ஸ்லாம் ஏன் கஷ்டப்படுறாங்களா, இல்லை ஊழியக்காரங்க ஏன் கஷ்டப்படுறாங்கன்னா வந்து அவங்க உங்களோட அவங்க மினிஸ்ட்ரியை வந்து ஃபுல் முக்கியத்துவம் கொடுக்கறதுனால வந்து அவங்க ஃபேமிலிக்கு அந்த அளவுக்கு அவங்களால சம்பாதிக்க முடியல, அவங்களுக்குன்னு ஒரு பெரிய சேவிங்ஸ் இல்லை. ஸோ அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் ஆகிய நாம், சபையில் உள்ள மக்களாக, கிறிஸ்துவின் சரீரம் ஆகிய மக்களாகிய நாம் என்னது இந்த மாதிரி பாஸ்டர்ஸ்க்கு, இந்த மாதிரி டீச்சர்ஸ், பைபிள் டீச்சர்ஸ்க்கு வந்து என்னது நம்மளுடைய மணியை ஷேர் பண்ணுறது ரொம்ப முக்கியம். Very very important. இதை விட கிளியர் கட்டாக பைபிளில் வந்து என்னது கலாத்தியர் புத்தகத்தில் கொடுக்க முடியாது. புத்தியற்றவர்களாகாதீர்கள், உங்களால் தேவனை ஏமாற்ற முடியாது, ஒருவன் விதைக்கிறதையே அறுப்பான். So God cannot be mocked. அதாவது காடை வந்து என்னது ஏமாற்ற முடியாது, காடை கிண்டல் அடிக்க முடியாது. நம்ம எதெல்லாம் விதைக்கிறோமோ அதை அறுப்போம். அது பண விஷயத்துல இருந்தாலும் சரி, அன்பு விஷயத்துல இருந்தாலும் சரி, வெறுப்பு விஷயத்துல இருந்தாலும் சரி, இல்லை மக்களை ஏமாத்துறனாலும் சரி, நம்ம என்ன விதைக்கிறோமோ அதை கண்டிப்பாக அறுப்போம். அது சந்தேகமே கிடையாது. ஏன்னா வந்து ஜீசஸ் வந்து நமக்கு இவ்வளோ பெரிய வேதாகமம் கொடுத்துருக்காரு நமக்கு. அவருடைய மறுபெயரே வந்து என்னது? The word of God, தேவனுடைய வார்த்தை. ஸோ இவ்வளோ பெரிய வார்த்தை நமக்கு கொடுத்துட்டு இந்த வார்த்தையை வந்து நம்ம பின்பற்றாமல் வந்து நம்ம என்னது அவரை ஏமாற்றி நம்ம பரலோகத்துக்கு போக முடியுமா? அப்படிலாம் நீங்கள் கடவுளை கிண்டலடிக்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி பவுல் நமக்கு சொல்கிறார். ஸோ அவருடைய வார்த்தையை வந்து நம்ம மிக மிக முக்கியத்துவம் அதிகமாக கொடுக்கணும். ஈவன் நம்ம அகாடமிக்ஸ், நம்ம எஜுகேஷனை விட வந்து என்னது பைபிளுக்கு 100% நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஏன்னா வந்து இதுதான் பெர்மனன்ட் வேர்ட் ஆஃப் காட். நம்ம எல்லாரும் ஒரு நாள் செத்து போனதுக்கப்புறம் நம்ம டிகிரி வந்து யூஸ் ஆகாது. ஆனால் அந்த நேரம் நம்ம அந்த தேவனுடைய வார்த்தையை எந்த அளவுக்கு நம்ம வந்து லைஃப்பில் விதைச்சோமோ அந்த அளவுக்கு நமக்கு என்னது பரலோகத்தில் நமக்கு வந்து அறுவடை வரும், அதோட ரிசல்ட் கிடைக்கும். Harvesting the what we sow we are reaping. ஹார்வெஸ்டில் நமக்கு கிடைக்கும் பரலோகத்தில். பாவம் நிறைந்த தன் சுயத்தை திருப்தி செய்யும் பொருட்டு வாழத் தொடங்குவானேயானால் பாவம் நிறைந்த அவன் சுயமானது நிலையான மரணத்தை தரும். ஸோ ஒரே பாவம் பாவம் பாவம், நான் என்னோட சரீரத்தை தான்ப்பா நான் வந்து திருப்திப்படுத்துவேன், நான் ஆவிக்குரிய பரிசுத்த ஆவியானவரை நான் திருப்திப்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம லைஃப்பில் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், மரணம் தான் கிடைக்கும், நித்திய மரணம், அதாவது நரகம். நரகம்னாலே என்னது? Separation from God. இப்போ நம்ம இங்கே ஜெபம் பண்ணா இயேசு கிறிஸ்து நம்ம என்னது நமக்கு செவி கொடுப்பார், அவர் நம்ம கூட நடப்பார், நமக்கு உதவி செய்வார். ஆனால் ஒன்ஸ் நம்ம இறந்து போய் நம்ம நரகத்துக்கு போயிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம இயேசு கிறிஸ்துட்ட பேச முடியாது. அவர் நம்ம கூட நடக்க மாட்டார், நமக்குள்ளேயும் இருக்க மாட்டார். ஸோ அதுதான் இருக்கிறதுலே பெரிய பனிஷ்மெண்ட். யார்கிட்ட அழுகிறது நரகத்துக்கு போனதுக்கப்புறம்? அதனால் நம்ம எதை விதைக்கிறோமோ அதை அறுவடை செஞ்சு தான் ஆகணும். ஆனால் பரிசுத்த ஆவியை திருப்திப்படுத்தும் பொருட்டு ஒருவன் வாழ தொடங்கினா அழிவற்ற வாழ்வை ஆவியானவரிடமிருந்து பெறுவான். நான் சொன்ன மாதிரி பரிசுத்த ஆவியின் கனிகளை நம்ம பெற்றுக்கொண்டால் அதன் மூலமாக நித்திய வாழ்வு என்னும் பரலோகம் கட்டாயம் நமக்கு நம்ம கையில்தான். நாம் நன்மையை செய்வதில் சோர்வடையாமல் இருந்தால் சரியான நேரத்தில் அழிவில்லாத வாழ்வு என்னும் விளைச்சலை பெறுவோம். ஸோ அதனால் வந்து பி not vary அப்படின்னு இங்கிலீஷில் போட்டிருக்கோம். லேசியாக இருக்காதீங்க. நல்லது செய்கிறதுல மட்டும் என்னது லேசியாக சோம்பேறித்தனமாக இருக்கவே வேண்டாம். கண்டிப்பாக நம்ம முழு எஃபர்ட்டும் நம்ம கொடுக்கணும். ஏன்னா வாழ்கிறது ஒரு லைஃப், எத்தனை வருஷம் நம்ம உயிரோடு இருக்க போகிறோங்கிறது தெரியாது. நிறைய பேர் அவங்க அப்பா முன்னாடி பசங்க அப்பா சாகிறதுக்கு முன்னாடியே பசங்க சாகுறாங்க முக்கால்வாசி ஃபேமிலிஸில் இப்போல்லாம். அந்த அளவுக்கு வந்து என்னது வண்டி ஓட்ட தெரியல, இல்லாட்டி வந்து ஹெல்த்தை பார்த்துக்க தெரியல, ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இல்லை சில பேருக்கு வந்து என்னது திடீர்னு 30 வயசுலேயே அட்டாக் வருது, எப்படி என்ன ஏதுன்னு ஒன்றுமே தெரில. அப்பா சாப்பிட்ட சாப்பாடு தான் அவனும் சாப்பிட்ருப்பான். அதனால் நம்ம எப்போ சாக போகிறோம் நமக்கு தெரியாது. அதனால் வந்து நம்ம உயிரோடு இருக்கிற வரைக்கும் என்னது நல்லது செய்கிறதுக்கு நம்ம எக்காரணத்துக்கும் வந்து சோம்பேறி படவே கூடாது. ஏன்னா நமக்கு லைஃப் ஒரே ஒரு சான்ஸ் தான் ஜீசஸ் நமக்கு கொடுக்குறாரு.
எவர் ஒருவருக்கொருவர் நன்மை செய்யும் வாய்ப்பு கிட்டும் போதெல்லாம் நாம் செய்ய வேண்டும். குறிப்பாக தேவனிடம் விசுவாசம் கொண்டுள்ள குடும்பங்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். அடிக்கடி பவுல் சொல்லுவார், எருசலேம்ல அங்க உள்ள கிறிஸ்டியன்ஸ் ரொம்ப ஏழையான சுச்சுவேஷனா இருக்காங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அதனால காணிக்க கொடுங்க, அதை நான் ஜெருசலமுக்கு நான் டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு அடிக்கடி வந்து என்னது பவுல் வந்து கேட்பார் மக்கள்கிட்ட, கொரிந்தியர் மக்கள்கிட்ட, அப்புறம் வந்து நிறைய நிறைய இடங்கள்ல வந்து மசிடோனியா மக்கள்கிட்ட, அப்படி நிறைய இடத்துல வந்து அவர் போய் கேட்பார். ஸோ அதே மாதிரி நம்மளும் இப்போ ஏழை மனுஷங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஆனால் அதுலேயும் இன்னும் முக்கியம் என்னது அப்படின்னு பவுல் சொல்கிறாருன்னா, ஏழை கிறிஸ்டியன்ஸுக்கு ஹெல்ப் பண்ணுறது. ஏன்னா அவங்க நம்ம own brothers and sisters, very very important ஏழை கிறிஸ்டியன்ஸுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறது. அடுத்து, இதை நானே எழுதி கொண்டிருக்கிறேன், கடிதங்கள் எவ்வளோ பெரியவை என்று பாருங்கள். சிலர் உங்களை விருத்த சேதனம் செய்யுமாறு கட்டாயப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். சில மக்கள் தம்மை ஏற்றுக்கொள்வார்கள் என்பதன் பொருட்டு அவர்கள் இதனை செய்கிறார்கள். ஸோ ஜுடைசர்ஸ், அதாவது ஜுடைசர்ஸ்னா என்ன அர்த்தம்னா வந்து பழைய ஏற்பாட்டில் மட்டும்தான் நம்பிக்கை இருக்குது அவங்களுக்கு, ஜெஹோவாங்கிற நாமத்தில் மட்டும்தான் அவங்களுக்கு நம்பிக்கை இருக்குன்னு தவிர ஜீசஸ் கிரைஸ்டுங்கிற நாமத்தில் நம்பிக்கை கிடையாது. ஜீசஸும் ஜெஹோவாவும் ஒன்றா இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கிடையாது. அதுதான் வந்து இந்த ஜுடைசர்ஸ் அப்படிங்கிறது பேர். நான் கிறிஸ்டின்ஸ் ஆகிய நாம் தான் உண்மையான யூதர்கள், கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைத்துக் கொள்கிறவர்கள். அதாவது பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் ரெண்டும் நம்ம என்னது நம்ம கைக்குள்ளே நம்ம மனசுக்குள்ளே வச்சிருக்கோம். ஆனால் என்னது நம்ம புதிய புதிய கவனத்தில் தான் இருக்கோம். இயேசு கிறிஸ்துவின் ரத்த கோட்டைக்குள்ளே உள்ள புதிய கவனத்தில் தான் நம்ம வாழ்கிறோம். ஆனால் என்னது நம்ம ரெண்டையும் நம்புகிறோம், பழைய ஏற்பாடையும் புதிய ஏற்பாடையும் நம்ம நம்புகிறோம். பழைய ஏற்பாடும் நடந்துச்சு, புதிய ஏற்பாடும் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி ரெண்டுமே நம்ம நம்புகிறோம். ஆனால் இந்த ஜுடேசஸ், அதாவது இயேசு வந்து மேசியா கிடையாது, கிறிஸ்து கிடையாதுன்னு சொல்லி அந்த ஜுடேசஸ் பழைய ஏற்பாடு மட்டும் நம்பிக்கை உள்ள மக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா வந்து இந்த சுண்ணத்து தான்ப்பா முக்கியம், மோசே சொன்ன அந்த நியாயப்பிரமாணம் தான்ப்பா முக்கியம் அப்படின்னு சொல்லி தான் அவங்க அந்த மாதிரி தான் பேசிகிட்டு இருப்பாங்க. பாருங்க, நம்ம இந்த சுண்ணத்துலாம் பண்ணிட்டோம், அதனால நம்ம வந்து பரிசுத்தவான், அதனால் நம்ம தான் வந்து எனது ஆபிரகாமின் சந்ததி, நம்ம தான் தேவனின் பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்லிட்டு திரிவாங்க. அவங்களுக்கு வந்து இந்த தேவனுடைய கிருபை, தேவனுடைய மர்சி, தேவனுடைய அன்பு, சிலுவையை பற்றிலாம் அவங்களுக்கு வந்து என்னது நம்பிக்கையே கிடையாது. பாருடா நம்ம இவ்வளோ விஷயங்கள் நம்ம நியாயப்பிரமாணத்துலேருந்து பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி வந்து என்னது அவங்களுக்கே ஒரு தற்பெருமை இருக்கும். ஸோ அவங்களாம் தான் வந்து என்ன சொல்லுவாங்க, விருத்த சேதனம் முக்கியம், இந்த சுண்ணத்து முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு திரிவாங்க. ஆனால் அவங்களே வந்து என்னது முழு நியாயப்பிரமாணம்லாம் அவங்களால பின்பற்றிருக்கவே மாட்டாங்க. ஏதோ அரைகுறையாக ஒன்று ரெண்டு பண்ணுவாங்க. அவங்க தான் இந்த மாதிரி பேசுவாங்க அப்படின்னு சொல்லி பவுல் சொல்லுவார். ஆனால் அவர்கள் கிறிஸ்துவின் சிலுவையை பிரசங்கித்தால் துன்பப்பட நேரும் என அஞ்சுகிறார்கள்.
கிறிஸ்துவின் சிலுவையை பற்றிலாம் நம்ம பிரசங்கம் பண்ண ஆரம்பித்தா நம்மளை அடிச்சு போடுவானுங்க, நமக்கு ஏகப்பட்ட துன்பம் வரும். எதுக்கு நம்ம வந்து இந்த ஊழியக்காரர் மாதிரிலாம் கஷ்டப்படுறதுக்கு, பேசாமல் அதுக்கு நம்ம பாப்புலராக என்ன பண்ணிக்கலாம், பழைய ஏற்பாட்டை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். அதுவும் வந்து எந்த ஒன்று ரெண்டு இந்த ஈஸியான விஷயங்கள், இந்த விருத்த சேதனை, சுண்ணத்து மேட்ரு, இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். அதாவது ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்ம எந்த வேலையும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜுடேசஸ் வந்து சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க பேச்சை கேட்காதீங்க. இயேசு கிறிஸ்துவின் சிலுவை தான் முக்கியம். ஏன்னா இயேசு கிறிஸ்து சிலுவையில் செய்த காரியத்தினால தான் நம்ம என்னது, நமக்கு பாவ மன்னிப்பு கிடைச்சது, பரலோக ராஜ்யம் நமக்குள்ள வந்துச்சு, பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கிருபை கொடுத்தாரு, பரிசுத்த ஆவியானவர் நமக்கு எல்லா கனிகளையும் கொடுத்தாரு, வரங்கள் கொடுத்தாரு. ஸோ இயேசு கிறிஸ்து சிலுவையில் நடந்த விஷயம்தான் வந்து என்னது மிக மிக முக்கியம். இந்த secret of the victory for Christians life, அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ விருத்த சேதனம் செய்து கொண்டே அவர்கள் சட்டத்தை மேற்கொள்ளாமல் இருக்கிறார்கள். அப்படி இருந்தும் அவர்கள் உங்களை விருத்த சேதனம் செய்து கொள்ளும்படி கட்டாயப்படுத்துகிறார்கள். அவர்கள் உங்களை செய்ய வைப்பதில் பெருமைப்பட மட்டும் விரும்புகிறார்கள். ஸோ இஸ்ரேல் மக்கள் அந்த காலத்தில் ஒரு பெருமை இல்லையா, ஏன்னா வந்து தேவன் நம்ம நாடை தான் வந்து செலெக்ஷன் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு தற்பெருமை இருக்கிறதுனால வந்து என்னது நியாயப்பிரமாணத்தையே தூக்கி தூக்கி பேசுறது. எதுக்கு நமக்கு இந்த சிலுவை காரியம், இயேசு உயிரை கொடுத்தார், மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார், இந்த விஷயத்துக்குள்ளெல்லாம் நம்ம இறங்கிட்டா நம்ம மோசே நியாயப்பிரமாணம், நம்ம பழைய ஸ்டேட்டஸு, நம்ம கெத்தெல்லாம் என்னத்துக்கு ஆறுது அப்படின்னு சொல்லி தான் இந்த ஜுடேசஸ்லாம் வந்து என்னது சுற்றிட்டு இருப்பாங்க. அதாவது இந்த காலத்தில் வந்து ஜெஹோவா விட்னஸ் மக்கள் மாதிரி. இப்போ ஜெஹோவா விட்னஸ் மக்கள் வந்து ஜீசஸ் மேலே நம்பிக்கை உண்டு, ஆனால் ஜீசஸோடைய டிவைன் பவரை வந்து அவங்க மறுதளிக்கிறாங்க. பரிசுத்த ஆவியானவரை பற்றி அவங்க வந்து பிரசங்கம் பண்ணவே மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இது ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது ஜெஹோவா விட்னஸோடைய தியாலஜியில். ஸோ அந்த ஜெஹோவா விட்னஸ் மக்கள் மாதிரி தான் வந்து என்னது இந்த ஜுடேசஸ். ஸோ இது போன்றவற்றை குறித்து நான் பெருமைப்படுத்தி கொள்ள மாட்டேன் என்பதில் நம்பிக்கை கொள்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் சிலுவை ஒன்றே நான் பெருமைப்படத்தக்கது. அதை தவிர வந்து என்னது எதுவுமே பெருமைப்படுத்தி யூஸே கிடையாது. நீ எவ்வளோ ஊழியம் பண்ணு, நீ எவ்வளோ நியாயப்பிரமாணம் ஃபாலோ பண்ணு, எதுவுமே என்னது இயேசு கிறிஸ்து சிலுவையில் செய்த காரியத்தை வந்து என்னது ஓவர் பாஸ் பண்ணவே செய்யாது. That is always the number one thing in the world. ஏன்னா இயேசு கிறிஸ்து மேலே விசுவாசம் வச்சதுனால தான் என்னது மீதி உலகம் இஸ்ரேல் தவிர உள்ள எல்லா நாடுகளும் தேவனுடைய பிள்ளைகளாக மாறிவிட்டார்கள் விசுவாசத்தின் மூலமாக. So we had a chance to become children of Jesus by the act which he did on the cross. ஒரு மனிதன் விருத்த சேதனம் செய்து கொண்டவனா இல்லையா என்பது முக்கியமல்ல, தேவனால் புது படைப்பாக ஆக்கப்படுவதுதான் முக்கியம்.
சரி, இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவரை ரிலீஸ் பண்ணார். உயிர் தெழுந்ததுக்கப்புறம், எடுத்துக்கொள்ளப்பட்டதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணிட்டார் பரிசுத்த ஆவியானவரை. ஸோ அந்த பரிசுத்த ஆவியானவர் உனக்குள்ளே வந்து நீ எந்த அளவுக்கு புது மனுஷனாக மாறி இருக்கிறங்கிறது தான் முக்கியம். அந்த கணக்கை போடுங்கப்பா. நீங்கள் இன்னும் விருத்த சேதனம் நியாயப்பிரமாணம்னு சொல்லி இன்னும் எத்தனை நாள் தான் பண்ணி ஊரை ஏமாத்திட்டு இருக்க போறீங்க? அந்த காலம் முடிஞ்சு போச்சு. அது போதுமா இருந்துச்சுன்னா எதுக்கா இயேசு கிறிஸ்து பரலோகத்திலேருந்து வந்திருப்பாரு? அதெல்லாம் கொஞ்சமாக சிந்தனை செய்ய மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி பவுல் நமக்கு எக்ஸ்பிளைன் பண்றாரு. இந்த சட்டத்தின் முறைப்படி வாழ்கிற தேவனுடைய இஸ்ரவேலர்களுக்கு சமாதானமும் கிருபையும் உண்டாவதாக. தேவனின் சமாதானமும் கிருபையும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாகத்தான் உண்டாகும், நியாயப்பிரமாணம் மூலமாக உண்டாகதில்லை. ஸோ அதனால வந்து நீ விருத்த சேதனம் செய்யறியோ செய்யலோங்கிறது முக்கியமே கிடையாது. இனிமேல் எந்த தொந்தரவும் எனக்கு தர வேண்டாம், எனது சரீரத்தில் வடுக்களை ஏற்றிருக்கிறேன். ஸோ பவுல் சொல்றாரு, என் உடம்பு பூரா புண்ணுப்பா, நான் இயேசு கிறிஸ்துக்காக ஊழியம் செஞ்சது ஏகப்பட்ட தழும்பு, ஸ்கார் ஏகப்பட்டது இருக்குது. இதெல்லாம் எதனால வந்தது? காடை சர்வ் பண்ணதுனால, தேவனாகிய இயேசு கிறிஸ்துவை சர்வ் பண்ணதுனால தான் இவ்வளோ வந்தது. நீங்கள் இன்னும் இந்த விருத்த சேதனத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க, பிறந்ததும் செய்கிற ஒரு சின்ன சர்ஜரியை. என் சகோதர சகோதரிகளே, நம்முடைய தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் ஆவியோடு கூட இருக்கட்டும் என்று பிரார்த்தனை செய்கிறேன். ஸோ இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் என்னது, நம்ம ஆவியோட கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லி டெய்லி ஜெபம் பண்ணாதான் நம்ம கன்ஃபார்மாக என்னது பரலோகத்தில் ஒரு நாள் நம்ம இருப்போம். அவரோட கிருபை இல்லாமல் எக்காரணத்துக்கும் நம்ம போக முடியாது. விட்டுறாதீங்க. ஆமென்.